அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தி கதைகள். அகத்தின் அழகு. புகழ்பெற்ற ஞானி ஒருவரை ஒரு முறை சிலர் சந்தித்தார்கள். நாங்கள் எல்லோரும் புண்ணிய யாத்திரை சென்று எல்லா புனித நதிகளிலும் நீராடி வரலாம் என்று இருக்கிறோம். நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்கும் என்று அவரை அழைத்தார்கள். ஞானியோ, இப்போது வருவதற்கான சாத்தியம் இல்லை, ஆனால் எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். என்ன செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் ஐயா என்றார்கள். பணிவோடு பாகற்காய் ஒன்றை அவர்களிடம் தந்த ஞானி, பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் புனித நதியில் முழுகும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் அதில் கழுவி எடுத்துவிட்டு என்னிடம் திரும்ப கொண்டு வந்து விடுங்கள் என்றார். வணங்கி விடை பெற்று யாத்திரை செய்ய சென்றவர்கள் ஞானி கூறியது போலவே பாகற்காயை எல்லா புனித நதிகளிலும் கழுவிவிட்டு திரும்ப எடுத்து வந்து அவரிடம் தந்தனர். பாகற்காயை வாங்கிய ஞானி அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கினார். புனித நதியில் மூழ்கி வந்த பாகற்காய் இப்பொழுது சாப்பிட்டு பாருங்கள், தித்திக்கும் என்று ஆளுக்கு ஒரு துண்டை தந்தார். ஆர்வமுடன் வாங்கியவர்கள் அதனை வாயில் போட்டு மென்ற வேகத்தில் அவர்கள் முகம் மாறியது. தித்திக்கும் என்றீர்கள், ஆனால் பயங்கரமாய் கசக்கின்றதே, திகைப்போடு ஞானியிடம் கேட்டார்கள். அமைதியாக புன்னகைத்த ஞானி சொன்னார், பார்த்தீர்களா, பாகற்காய் எத்தனை தான் நதியில் மூழ்கினாலும் அதன் குணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அது போலவே நாம் நமது அடிப்படை குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் எத்தனை புனித தலங்களுக்கு சென்றாலும் புண்ணிய தீர்த்தத்தில் மூழ்கினாலும் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? மாற்றங்கள் மனங்களிலும் குணங்களிலும் பின் செயலிலும் வருவதே இனிதாகும். நன்றி, வணக்கம்.